Erode மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் நடத்தும் மீலாது நபி விழா மற்றும் சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திற்கு வந்து 2 மணி நேரமாய் இத்தனை பொறுமையுடன் அமைதியுடன் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் ஈரோடு வாழ் முஸ்லிம் பெருமக்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த கூட்டத்திலே வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆசுவாசமாக சேர்ல சரிஞ்சு உட்கார்ந்துருக்க ஒரே ஒரு ஆள் யாருன்னா பாதுகாப்புக்கு வந்திருக்கிற காவல்துறை அதிகாரி தான். ஏன்னா அவர் 5 மணி வந்து பதட்டத்தில் வச்சிருந்திருப்பாங்க, இதே அங்கே பல பேர் முஸ்லீம் ஒண்ணு கூடுறாங்க, போய் என்னன்னு பாரு அப்படின்னு. பத்தாவதுக்கு பழனி பேர் வந்திருக்கான், இதுல பஞ்சாயத்துலாம் முடியும் அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து ஒரு அரை மணி நேரம் பார்த்ததுக்கப்புறம் வரிசையா மௌலானா அவரெல்லாம் பேசினா பார்த்தவங்க எல்லாம் பாவப்பட்ட பையன் தான் சார் பேசிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு 10 மணிக்கு மேல வர்றேன் அப்படின்னு. இது என்னன்னா, நாம் தொடர்ச்சியாக இந்த மீலாது விழாக்களை நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னா, இதை போன்ற சூழலை முதல்ல அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துறது. இந்த நாட்டில் என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள்னா யாரு, தீவிரவாதினா யாரு, அந்த வார்த்தையினுடைய பொருள் மாறிடுச்சு. நான் பகுத்தறிவாதி அப்படின்னா எனக்கு என்ன இருக்கு? பகுத்தறிவு இருக்கு, அதனால பகுத்தறிவாதி. கம்யூனிஸ்ட்வாதி யாரு? எவரிடத்தில் கம்யூனிஸ்ட் இருக்கிறதோ, எவர் கம்யூனிசத்தை பற்றி கொண்டிருக்கிறாரோ அவர் கம்யூனிஸ்ட்வாதி. அப்ப தீவிரவாதினா யாரு? எவர் ஒருவர் எது ஒன்றையும் தீவிரமாக செய்வாரோ அவர் தீவிரவாதி இல்லையா? வன்முறைவாதி, தீவிரவாதி. நானும் தீவிரவாதியா இருக்கலாம், உட்கார்ந்து போலீஸ்காரர் தீவிரவாதியா இருக்கலாம். நினைச்சு பாருங்க, தினசரி ஒருத்தர் காலையில கிளம்பி போய் பரேடு முடிச்சு, அதுக்கப்புறம் திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், திருப்பி சாயந்தரம் முஸ்லீம் அசோசியேஷன் மீட்டிங்கு காவலுக்கு வந்து, திருப்பி ராத்திரி வீட்டுக்கு போய், தான் ஒரு கடமையில் இருக்கிறோம், அந்த கடமையிலிருந்து நழுவக்கூடாதுன்னு தீவிரமா இருக்கிறதுனால இன்னைக்கு வந்திருக்க கூட்டத்திலே ரொம்ப தீவிரவாதி யாருன்னா நம்ம போலீஸ்காரர் தான். அப்ப எது பயமுறுத்துகிறது மனிதர்களை? எவன் ஒருவன் ஒன்றில் தீவிரமாக ஈடுபடுகிறானோ அவனை பயமுறுத்துகிறது. ஒருத்தர் விடாம செய்கிறான் ஒரு காரியத்தை அப்படின்னா அவனை கண்டு மனிதன் பயப்படுவான். உன்னை விடணும்ல, பரவாயில்ல நினைக்கணும்ல, லீவ் எடுக்கணும்ல, போயிட்டு போகுதுங்கணும்ல. அப்படி இல்லாம ஏற்றுக்கொண்ட கடமையை விடாமல் எவன் ஒருவன் நிறைவேற்றுகிறானோ அவனை கண்டு உலகம் அஞ்சும். அந்த அச்சம் பின்னாடி என்னவாக மாறும்னா அது அன்பாக மாறும். அவன் ரொம்ப தீவிரமான ஆள்பா. என் தம்பி முஜாஹித் பேச வந்த உடனே தான் நம்ம தம்பி பூரா உள்ள இருந்தால் பூரா வெளியே வந்தாங்க. அது வரைக்கும் பார்த்தால என்னன்னா, பேசுற ஆள் பூரா லோக்கல் ஆள் தானே, உள்ளூர் ஆட்டக்காரர்கள் என்ன பேசுவாங்கன்னு தெரியும், அதனால ஒன்றும் அவசியம் இல்லைன்னு பேசாம இந்த தம்பியை பூரா கிளம்பி, என்னடா பழனியப்பன் தம்பி ஒருத்தன், அவன் பேரும் பழனியப்பன், அவன் முஜாஹிதீனா மாறி இருக்கான், அவன் என்ன பேசுறான் கேட்டு மெதுவா வெளியே தர ஆரம்பிச்சதுன்னா அவன் மேல் இருந்த அன்பு தான் காரணம். ஆனா இந்த முஜாஹிதீன் முதல்ல எங்க வீட்டுல பிறந்து போய் 5 வேளை தொழுகும் போது என்ன வந்துச்சு? அச்சம் தான் வந்துச்சு.
நான் அதாவது முகமது அப்பாஸ் அலி மாதிரி உள்ள எல்லாரும் நான் சொல்றேன் கேளுங்க. அவர் சொன்னார், போன வருஷம் வந்து ஐயாவை நான் உள்ள கூட்டு போனேன் அப்படின்னு. ஐயாவை இங்க உள்ள கூட்டு போறது முக்கியம் இல்ல, ஐயா அவர் வீட்டுக்குள்ள உங்களை கூட்டு போவாராங்கிறதா முக்கியம். ஐயா அவர் வீட்டுக்குள்ள உங்களை கூட்டு போக மாட்டாரு. அந்த ஐயாவெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வாழும் உதாரணம் தான் நம்ம முஜாஹிதீன் இல்லையா? முஜாஹிதீன் வந்து பள்ளியப்பனாக இருக்கும் பொழுது என் சித்தப்பா மகனா எனக்கு தெரியும். அப்புறம் நான் திரைத்துறை வேற வேலைக்கு போயிட்டான், வேற வேலைக்கு போயிட்டான். அப்புறம் அவன் இஸ்லாத்தை தழுவிட்டான் கேள்விப்படுறேன். அப்புறம் வேற ஒரு தொழில் செய்கிறான், தொடர்பு இல்லை, ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, ஏதோ இங்கே சிறப்பாக இருக்கான்னு நினைச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கான் பொருளாதார ரீதியா. ஆனால் சொந்த குடும்பத்திற்குள் சொந்த வீட்டுக்குள் ஒரு அனுமதி மறுக்கப்பட்டு மனம் காயப்பட்டு நிற்கிறாங்கிற செய்தி தெரிய வந்தோடனே போன வருஷம் நான் தான் நீ வந்துடுவனு வீட்டுக்கு கூப்பிட்டேன். அவனுக்கு வந்து பிள்ளைக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் வந்துருச்சு, நம்மளை வீட்டுக்குள்ள கூப்பிடுவாங்களா அப்படின்னு, கூப்பிட ஒரு ஆள் இருக்கா அப்படின்னு. ஆனாலும் அவனுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. காரணம், அவன் தழுவி கொண்ட மார்க்கம் சொல்லுகிறது தன் தாய் தந்தையை மீறி ஏதும் செய்யாதேன்னு. அவனுடைய தாய் தந்தையை ஒப்புக்கொள்ளாதேங்கிற ஒரே காரணத்துக்காக கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அவன் வீட்டுக்குள்ள வரான். அதுக்குள்ள 20 ஆண்டு காலம் அல்ல, நான் அதுக்கப்புறம் வரச்சனுக்கு அப்புறம் இல்லை. ஏன்னா என் தாய் தந்தை மனம் காயப்பட்டு அதை காலி செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் தெரிய வருது, அவர் நம்ம ஒப்புக்கொள்ள போதே இல்லை. நான் சொன்னேன், நீ உள்ள வந்தாதான் ஒப்புக்கொள்வாங்க, நீ சிறந்தாள்னு எப்ப தெரியும், நீ வந்து பழகுனா தான் தெரியும், நீ விலகி விலகி போனா தெரியாது. நான் ஏன் அல்லாஹ்வுக்கு இக்கு போடாதீங்கன்னு சொல்றேன்? இக்கு போட்டாலும் போடலைனாலும் அவர் அல்லா தான், அவர் ஏக இறைவன் தான் உங்களுக்கு இல்லையா? அது இக்கு போட்டா படிக்க வராது, படிக்கவில்லைன்னா இது வேற ஏதோ சம்பந்தம் இல்லாத போல நினைச்சிருவான். நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்கு? சீரா புராணத்தை தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சீரா புராணத்துக்கு எழுதினார் அவர் அப்படி இக்கெல்லாம் போட்டாரா? அப்ப இந்த இடத்தோட இந்த மக்களோட இவரோடு கலந்து இது எத்தனை ஒழுக்கமான ஒரு மார்க்கம்னு சொல்ற வாய்ப்பை விட்டு நம்ம விலகிடக்கூடாது. உள்ள வரணும், உள்ள வந்தா தான் அவனுக்கு தெரியும் இல்லையா? எப்படி இந்த கூட்டத்துக்கு வந்தனால போலீஸ்காரர் தெரிஞ்சு இவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் பேசுவாங்களா அப்படின்னு. அதுவும் நம்ம அந்த மாதிரி நான் தம்பியை சொல்லுவேன், நீ வந்துரு முதல்ல வீட்டுக்குள்ள, நீ வீட்டுக்குள்ள வந்தாதான் நீ எவ்வளவு சிறப்பான வாழ்க்கை வாழ்றதுன்னு தெரியும். இன்னொரு முக்கியம், எப்பொழுதும் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தை தழுவி கொண்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் வந்து பெரும்பான்மைய காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, முதல் காரணம் காதலா இருக்கும், திருமணமா இருக்கும். இந்த தலைமுறைக்கு சொல்றேன். முந்தைய தலைமுறைக்கு என்ன காரணமா இருக்கும்? சமூகத்துல ஒடுக்கப்பட்டது காரணமா இருக்கும். என்னை நீ சகோதரன் நடத்த மாட்டேங்கிற, அங்க ஒரு மார்க் என்னை சகோதரன் நடத்துது, ஒன்னா நடத்துது, எல்லா வேறுபாடையும் ஒழிக்குது அப்படின்னு. அதனாலதான் சரோஜினி நாயுடு வந்து இஸ்லாத்தை பத்தி பேசும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எகிப்தியனும் ஒரு சீனனும் ஒரு இந்தியனும் இங்கிலாந்தில் சந்தித்தால் நான் ஒரு எகிப்தியன் என்பதும் நான் ஒரு இந்தியன் என்பதும் நான் ஒரு சீனன் என்பதும் தான் முன்னிற்கும். ஆனா இவர்களே இஸ்லாமியர்களாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள் தான் முன்னிற்கும். இப்படி ஒரு சகோதரத்துவத்தை எப்படி ஒரு மார்க்கம் இப்படி உலகமெல்லாம் பரப்பிக்கொண்டே இருக்க முடியும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தினம் தினம் எண்ணி எண்ணி வியக்கிறேன். இந்த ஜனநாயக முறை வேற எங்கேயுமே இல்லைன்னு சரோஜினி நாயுடு சொல்றதுக்கான காரணம் அந்த எண்ணம் தான். அப்ப அப்படி இல்லாம முஜாஹிதீன் வந்து எதனால வந்து பள்ளியப்பன் அந்த முஜாஹிதீன் மாறினா, தானே அறிந்து தானே படித்து தானே தெளிந்து மாறினதுனாலதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஒரு மனிதன் ஒரு தீர்மானம் முடிவெடுக்கிறான்ல, என் வீட்டுக்குள்ள ஒரு இஸ்லாமியனா இருந்தா என்ன பிரச்சனை? என் பள்ளிக்கூடத்தில் நண்பர்கள் இருந்தார்கள், என் வீட்டுக்கு வந்தார்கள், ஒரு குழப்பமும் இல்லை. அவங்க வீட்டுக்கு நான் போனேன், ஒரு குழப்பமும் இல்லை. கல்லூரியில் இருந்தாங்க, அது தொழில் நிமித்தமா இருந்தாங்க. எல்லா நேரத்திலும் இருக்கும் பொழுது என் கூட பழகிய எல்லோரும் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், அவர்களை நான் சகோதரர்களாக நினைக்கிறேன். என் சகோதரன் ஒரு முஸ்லீமாக இருந்தால் என்ன சிக்கல் நான் நினைச்சேன், அவ்வளவுதானே. அது அவன் யாருக்கும் கேடு செய்யல, யாருக்கும் தீங்கு செய்யல, ஒழுக்கம் மீறி நடக்கல. அப்படிங்கும் போது அவன் எந்த மார்க்கத்தை தழுவி இருந்தா என்ன? இன்னொன்னு அந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, தாமஸ் கார்லைல் கடைசியில் சொல்லாது, இந்த உலகத்தில் எவனால், தாமஸ் கார்லைல் ஒரு ஸ்காட்டிஷ் ஹிஸ்டாரியன், அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் எவனெல்லாம் ஒழுக்கத்தின் பார்ப்பட்டு இருக்கிறானோ அவனெல்லாம் இஸ்லாமியன் தான்ங்கிறார். ஏன்னா அவன் ஒழுக்கத்தின் பார்ப்பட்டு இருக்கான் அப்படிங்கிறார். அப்படிங்கும்போது அப்படி ஒரு ஆள் இருந்தா என்ன, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைச்சேன். இந்த கூட்டம் என்பது சமய நல்லிணக்க கூட்டம் என்ற பெயரில் நடத்தப்பட்டாலும் இது வந்து எனக்கு வந்து அக்பர் அலி வடிவம் வச்சிருக்க இந்த விருந்தினர்களை பார்க்கும்போது இது வந்து ஈரோடு வாழ் அரசியல் நல்லிணக்க கூட்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா அரசியல் கட்சியிலையும் ஒரு ஒரு ஆள் பிடிச்சி போட்டிருக்காரு. அவ்வளவு கட்சியிலும் ஆள் இருக்கு, தமிழக வெற்றி கழகம் உட்பட. என்ன தமிழக வெற்றி கழகம் உட்பட நான் சொன்னா ரொம்ப சிரிக்கக்கூடாதுங்க. என்ன புதுசா வந்த கட்சிகள் அர்த்தத்தில் சொல்றேன். முதல்ல விடுதலை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தொடங்கி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜாஃபர் சத்திக், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த SM Sadiq, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த முகமது ஆரிஃப், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஏ சித்திக், கோவை மண்டல செயலாளர் SDPI கட்சியைச் சேர்ந்த முகமது லுக்மானுல் ஹக்கீம் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த ஹக்கீம் அவர்கள். இப்ப இவர்கள் எல்லோரையும் என்னன்னா, அக்பர் என்ன சொல்ல விரும்புறாருன்னா, ஈரோடு வாழ் மக்களுக்கு நீ இந்த கட்சியான இருக்க, நம்மளால ஒருத்தர் அங்க இருக்காரு, அவர் இங்க இருக்காரு பாத்துக்க ஏன் மேடையிலன்னு. அப்படி இவர்கள் எல்லாரையும் நல்லது தானே. அதுல ஒண்ணுமே யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடு இருக்க வேண்டியதில்லை. என்னை பொறுத்தவரை கட்சி வேறுபாடு என்பது வந்து தேர்தல் வரைக்கும் இருந்தால் போதுமானது. தேர்தல் முடிஞ்சோன்னா அனைத்து கட்சியும் வேலை செய்ய வேண்டியது ஈரோடு மாவட்டத்தினுடைய ஈரோடு ஊரினுடைய முன்னேற்றத்துக்கு வேலை செய்யற வரைக்கும் எந்த கட்சியில எவர் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நான் எப்பொழுதும் நான் நினைப்பேன். அதனால அது ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை. எனக்கு வந்து தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார் முஜாஹித், என்னன்னா எனக்கு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னு. எனக்கு ஒரு நண்பன் நான் பள்ளிக்கூடத்தில், பாட்ஷா, சலீம் பாட்ஷா. சலீம் பாட்ஷா வந்து எப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக படிக்கிற ஒரு ஆள். நான் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில். ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு ஆள். லிட்ரேச்சர் படிக்கிற ஒரு சௌரியம் என்ன அப்படின்னா, பரீட்சைக்கு முதல் நாள் நல்லா படிக்கிற ஒரு பையன்கிட்ட கதை கேட்டுக்கிட்டா போதும், போய் எழுதிடலாம், என்ன நடந்திருக்கு ஓவரால் அந்த புத்தகத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா சொல்லலாம். அப்படி எங்களுக்கு கிளாஸில் ரெகுலராக வகுப்புக்கு போகாதனால பரீட்சைக்கு முதல் நாள் கிட்டத்தட்ட 20 பேர் உட்கார வச்சு அந்த புத்தகத்தை பற்றி பேராசிரியர் கிட்டத்தட்ட 90 வகுப்புகள் எடுத்ததை 90 நிமிஷத்துக்குள்ள எங்களுக்கு வந்து மண்டைக்குள்ள இறக்குனது வந்து சலீம் பாஷா தான். அதனால சலீமை தேடி ஓடுவோம் எல்லாரும். சலீம் வந்து ரொம்ப சிறப்பாக நல்லா படித்த காரணத்தினால நல்ல வேலை வச்சு நியூசிலாந்தில் இருப்ப. அப்படி தீவிரமான படிப்பு, நல்ல படிப்பு.
உணர்ந்து புரிஞ்சு படித்த படிப்பு சலீம் பாஷா. சலீம் பாஷாவுக்கு ஒரு 4 வருஷம் முன்னாடி பள்ளிக்கூடத்தில் எனக்கு வாப்பர்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். இப்போ உன் ஃப்ரெண்டாக இருக்கான். எனக்கு நண்பர்கள் எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் படித்த எல்லாரோட தொடர்பு இருக்குது இன்னைக்கு வரைக்கும். நான் வாழ்க்கையில் பெரிய வெற்றியாக நினைக்கிறது என்ன அப்படின்னா, யார் என் கூட 5வது படித்தாங்களோ அந்த 5வது படித்தாலும் 50 வயசு ஆனதுக்கப்புறம் இன்னும் நண்பர்களாக, இன்னும் மதுரைக்கு போனால் கூடுற ஆட்களாக இருக்கிறோம் என்பதுதான் வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றி நான் நினைப்பேன். இன்னும் மதுரைக்கு போனால் நான் என் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, என் கல்லூரிக்கு போகிறது தான் முதல் வேலையாக வச்சிருக்கேன். அப்படி வாப்பர் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். வாப்பர் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முனிச்சாலையில் வந்து காலையில் என் வீட்டில் கிளம்பி போய் வாப்பர் வீட்டுக்கு போயிட்டு கூட்டு போகணும். வாப்பர் அப்பாவுக்கு வந்து பாய்க்கடை, மதுரை தேர்முட்டி கீழே பாய்க்கடை. காலையில் பள்ளிக்கூடம் வந்து 8:40க்கு. நான் சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறேன். அதனால 8 மணிக்கு என் வீட்டிலேருந்து கிளம்பி 8:10க்கு வாப்பர் வீட்டுக்கு போனால் வாப்பர் தூங்குவான். வாப்பர் தூங்கினா அவங்க அத்தாட்ட வந்து, அத்தா வாப்பர் எழுப்புங்க அப்படின்னா நீ எழுப்பு அப்படிம்பாரு. எனக்கு என்னடா ஒருத்தன் இங்கே நம்ம வீட்டில் 6 மணிக்கு எழுப்புறாங்க, இங்கே ஒருத்தன் 8 மணி வரை எழுப்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி வந்துட்டோம், வந்தா அவங்க அத்தா என்ன சொல்றாரு, நீ எழுப்புங்கிறாரு அப்படின்னா எனக்கு அப்புறம் தான் பின்னாளில் தெரியும், இஸ்லாம் மார்க்கத்துல வந்து தூங்குறவனை எழுப்புறது பாவம், அதனால அவங்க அப்பா தொடர்ந்து அந்த பாவத்தை என்ன செய்ய வச்சிருந்தாரு தினசரி வீட்டுக்கு போய் அப்படின்னு. அவன் அப்படி மெதுவா நிமிர்ந்து பார்ப்பான், 8:10க்கு என்ன அப்படிமாட்டே, என்னடா பள்ளிக்கூடத்துக்கு போன எந்திரடா அப்படின்னா எந்திரிச்சு அவனை கிளப்பி குளிப்பாட்டி இழுப்பாட்டி 8:40 பள்ளிக்கூடத்துக்கு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். 8:40 பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவான். அவன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு ஒரு நெருங்கிய சிநேகிதன் தான் வெங்கடேஷ்னு. அந்த வெங்கடேஷ் வந்து எங்க ஸ்கூல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷம் வருஷம் ஷஃபிள் பண்ணுவாங்க கிளாஸை. 40 பேர் ஒன்னா படிக்கிறாங்க, இந்த 40 பேர் ஒன்னா சேர்ந்தா நட்பு இறுகி தீவிரவாதியா மாறிடுவாங்க. அதனால நட்பு இறுகக்கூடாங்கிறதுக்காக ஷஃபிள் பண்ணி இந்த 10 பேருக்கு ஏ செக்ஷன், அடுத்த 10 பி செக்ஷன், அடுத்த 10 சி செக்ஷன் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த வாப்பருக்கு அடுத்த நம்பர் இருக்கான் பாருங்க வெங்கடேஷ், அவன் வேற கிளாஸுக்கும் வாப்பர் வேற கிளாஸுக்கும் போயிட்டா இவன் துடிச்சிருவான் வாப்பர். அப்படியே அவன் யார் நட்பை வேணாலும் இழக்க தயாரா இருப்பான், ஆனா வெங்கடேஷ் நட்பை மட்டும் இழக்க தயாராகவே இருக்க மாட்டான். உடனே வெங்கடேஷ் எந்த கிளாஸ்ல இருக்கானோ அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் பேசி அந்த கிளாஸ்ல போய் சேர்ந்துருவாங்க. பள்ளிக்கூடமே ஒரு இளைஞருடைய நட்பை கண்டு வியக்கும். வெங்கடேஷ் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பான், வாப்பர் வரணும் வெயிட் பண்ண மாட்டான். ஆனா வாப்பர் விடவே மாட்டான் வெங்கடேஷை. ஏன்னா அட்டண்டன்ஸ்ல வெங்கடேஷுக்கு அடுத்த பேர் வாப்பர், விக்கு அப்புறம் டபிள்யூ. வெங்கடேஷோட போய் உட்கார்ந்தாதான் அவன் 9வது வரைக்கும் கடந்து வந்திருக்கான் பரீட்சையை. இப்ப வெங்கடேஷை விட்டுவிட்டோம்னா வெங்கடேஷ் பிரமாதம் படிக்கிறவன், வாப்பர் தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி செட் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்த பெஞ்சில் உட்காந்து பரீட்சை எழுதி. அதனால வெங்கடேஷ் எங்க உட்காந்து பரீட்சை எழுதுவானா, பின்னாடி பெஞ்சில் உட்கார்ந்தாதான் வாப்பர் பொழைப்பான். 10வது படிச்சோடனே வெங்கடேஷ் என்ன பண்ணாங்க, பள்ளிக்கூடத்தை விட்டு விட்டு வேற பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். வாப்பர் படிப்பு 10வதோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா வெங்கடேஷ் இல்லாதனால. இப்ப எங்கிட்ட 2 நண்பர்கள் இருந்தாங்க. படிப்பின் வாசனையே தெரியாத வெங்கடேஸ்வரர் நம்பி பாஸ் ஆகியிருந்த வாப்பர் ஒருத்தர் இருந்தான். படிப்பின் வாசனையை முழுமையா நுகர்ந்து எங்க வகுப்புல 30 பேரை பாஸ் பண்ண வச்ச சலீம் பாஷான்னு ஒருத்தர் இருந்தான். 2 பேரும் இஸ்லாமியர்கள். ஒருத்தர் பிரமாதமா படிச்சு இந்த வெளிநாட்டுல இருக்கிற ஒருத்தன், இன்னொருத்தன் படிக்காம தன் அப்பாவுடைய பாய்க்கடையில பிரமாதமா பணம் சம்பாதிக்கிறான், பல தொழில் செய்யறான் வச்சுக்கோங்க. அதுக்காக சாமர்த்தியம் ஒண்ணு தெரியாம இருப்பான் ஒருத்தன், அதெல்லாம் பண்ணி பிரமாதமா பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கான் வாப்பர்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த 2 பேர் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன பண்ணா, இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைய, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாரையும் இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டியது அவசியம் பெரும் படிப்பு படிக்க வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா பெரும் படிப்பு படிக்க வச்சீங்கன்னா தான் நீங்க அதிகாரத்தின் நிழல்ல வந்து உட்கார முடியும். பெரும் படிப்பு படிக்க வச்சாதான் நம் சார்பாக பேசுவதற்கு நம்மை புரிந்த ஒரு மனிதன் அங்க இருக்க முடியும். படிக்கிறாங்களா? கண்டிப்பா படிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் படிக்காம இல்லை. ஆனா இது பத்தாது, இது பத்தாது, இன்னும் அதிகம் படிக்கணும். நான் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான் பார்க்கிறேன் எப்பவுமே இஸ்லாமியர்கள்ட்ட. ஒண்ணு, அவர்கள் சலீம் பாஷாவாக இருக்கிறார்கள் அல்லது வாப்பராக இருக்காங்க. நடுவில் ஆவரேஜ் பாஸ் 50 மார்க் எடுத்து சின்ன வேலைக்கு போய் தாசில்தாராக அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க பாருங்க, மிகச்சிறந்த மருத்துவர்களா, மிகச்சிறந்த IAS அதிகாரிகளா இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா படிக்காதவர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஆண்களையும் பெண்களையும் பெரும் படிப்பு படிக்க வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது நம்ம இந்த நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் விழாவில் எடுக்க வேண்டிய முக்கியமான முதல் முடிவு. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த சமூகம் பொதுமக்களோடு கலந்து பழகுவதற்கான இறுக்கத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. என்னப்பா பொதுமக்கள் நபிகள் சொல்றாரு, நம்ம வந்து மிகச்சிறந்த உடை உடுத்தி வாசனாதி திரவியங்களோடு இருக்க வேண்டும். நான் அந்த மைக் செட் போடுற அண்ணனை பார்த்துட்டு இருந்தேன். அந்த அண்ணன் ஒரு அழுக்கு டிஷர்ட் போட்டு உட்காந்துருக்காருல்ல, அவர் மனசுல என்ன இருக்கும்? எப்படியோ யாரோ ஒருத்தர் மேடையில் பேச போறாரு, நம்ம கீழே ஆம்பிள் பேரை சொல்ல போறோம், அவ்வளவுதானே, இதுக்கு நம்ம எந்த பணியை போட்டு போனா என்ன அப்படின்னு நினைக்கல இல்லையா? அது முக்கியம் இல்லை. அந்த அண்ணனுக்கு என்ன சொன்னா, இல்லைன்னு நீ பல பலன் துவைச்சு மேடையில் இருக்கிறவனோட பிரமாதமா இருந்தேன்னா மைக்கு கட்டான உடனே உன்னை அதட்ட பயப்படுவோம், சாரும்போம், அண்ணேம்போம், ஏன் பாங்க மாட்டோம்ல, என்னாச்சுப்பா அப்படின்னு மாட்டோம்ல, அதட்ட மாட்டோம்ல, அதட்ட யோசிப்போம்ல இல்லையா? யோசிப்போம்ல, என்னடா இவ்வளவு வெள்ளை வெள்ளையு உட்கார்ந்துருக்காரு, எப்படி அதட்டுறதுன்னு. அப்ப அது மிக மிக முக்கியமான ஒன்றா நாம் சொல்ல வேண்டிய எல்லாருக்கும். அதை கைக்கொள்ளும் பொழுதுதான் இந்த சமூகத்தில் நாம் கலந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். நான் தம்பிட்டு அடிக்கடி சொல்லுவேன், தம்பி நீ நல்லா குள்ளா வச்சுக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தொழுது 5 வேளைக்கும் போக தப்பு இல்லை, அவசியம் செய்யணும், அது கடமைகளில் ஒன்று. ஆனா ஒரு டெனிம் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டு கிளம்பி வா கடைக்கு. மதுரை லட்சுமிபுரத்தில் எவ்வளவு சொல்லி விற்கிற, உன்னை என்ன அடையாளம் சொல்லுவாங்க? அங்க ஜிப்பா போட்டு ஒரு பாய் இருக்காருன்னு சொன்னா அதுல செய்தி இல்லை. அங்க ஒருத்தர் டெனிம் ஜீன்ஸும் டிஷர்ட் போட்டு ஒரு பாய் இருப்பாருங்க அப்படின்னா வரும்போதே தேடுவாங்க, யாரா அந்த பாய் டிஷர்ட்ல போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு இல்லையா? டிஷர்ட் போட்டு டெனிமோட பேசுனா இன்னைக்கு இந்த தம்பியை பூரா வெளியே வந்து கேட்கறது மாதிரி நீ தமிழ்நாடு பூரா போய் பேசுறதை கேட்பாங்க. நீ பேசுறத யாரா அவருன்னு இல்லையா? நம்ம பெரியார முதல்ல எப்ப அட்டென்ஷனோட பார்த்தோம். திடீர்னு ஒருத்தர் கையில அழுக்கு லுங்கியும் ஜிப்பாவையும் விட்டுவிட்டு டெனிம் ஒன்று போட்டு டிஷர்ட் போட்டு நிக்கிற ஆனந்தோட போட்டோ பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து சேர்வித்தார் பெரியார் நம்ம கொண்டாடணும். அப்ப இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களோடு இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் கேட்க தயாரா இருக்காங்களா? கேட்க தயாரா இருக்காங்க.
யார் கேட்க தயாராக இல்லாமலாம் இல்லை. நல்லது கேட்க எல்லாம் தயாராக தான் இருப்பாங்க. அது எப்படி இல்லாம இருப்பாங்க? நல்லது கேட்க தயாராக தான் இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு நம்ம முனைவர் முகமது கிஃபாயத்துல்லா பேசின பேச்சு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது ஒரு மௌலானா திருக்குறளை இத்தனை சிறப்பாக நபிகளின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு குரான் என்ன சொல்லுகிறது, திருக்குறள் என்ன சொல்லுகிறது, திருமறையையும் திருக்குறளையும் 4 குறள் சொன்னாலும் அவ்வளவு அழகா பிரமாதமா ஒப்பிட்டு சொன்னார் அவர். ஆனா ஒப்பிட்டு சொன்னதை நீங்க ஏன் எந்த இடத்துல கவனிக்கலைன்னா, மறுபடியும் அவர் நடுவுல நடுவுல அரபியில ஓதிட்டு சொல்றாரு. சரி, மௌலானா ஏதோ ஓதிக்கிட்டு இருக்காரு போல இருக்குன்னு அவர் சொன்ன திருக்குறளை கவனிக்காம விட்டுட்டீங்க. நீங்க திருக்குறள் ஒரு பிரமாதமான திருக்குறள் சொன்னார் அவரு. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றும் ஐம்புலத்தார் ஓம்புதல் அப்படின்னு சொன்னார். சொல்லி விளக்க வேற சொன்னார். தென்புலத்தார்னா முன்னோர்கள், காலமானவர்கள், அதுக்கப்புறம் தெய்வம் 2, மூணாவது வந்து விருந்து, வர்ற விருந்தினர்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் உறவினர், விருந்தினர்கள், உறவினர்கள், ஒக்கல்னா, அதுக்கடுத்து அஞ்சாவது என்னது? தான். கடமை இருக்கு. எது கடமை? மனிதனாக இருக்கவனுக்கு, இல்வாழ்க்கையில் இருக்கவனுக்கு, தெய்வத்துக்கு, முன்னோர்களுக்கு, விருந்தினர்களுக்கு, உறவுகளுக்கு. நாலாவது முக்கியமானது தனக்கு. தன்னை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பார்த்துக்கிறது முக்கியம். அதை விட முக்கியம் தான் என்று தன்னையும் முதல்ல பார்த்துக்கிற முக்கியம். அந்த ஏக்கம் நல்லா பார்த்துக்கிறதா ரொம்ப முக்கியம் சொல்றது இல்லையா? அதைத்தான் நான் முதல்ல சொன்னது. தன்னை நல்லா பார்த்துக்கிற முக்கியம், தன்னை நர்வீஸா வச்சுக்கிற முக்கியம், தான் நல்லா உருவெடுத்துற முக்கியம். அப்படின்னு இருக்கும்போதுதான் இது எல்லாமும் இவர்களோடு சேர்ந்து பழகுகின்ற ஒரு எளிமையான வாய்ப்பு அமையும் என்பது. நபிகள் அவர்களை பற்றி நடக்கின்ற இந்த விழாவில் அவர் திருக்குறளையும் திருக்குறானை ஒப்பிட்டு சொல்லும்போது எனக்கு வந்து வில்லியம் முயிர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று பேராசிரியர் சொன்ன ஞாபகம் வரும். இஸ்லாத்துக்கு எதிரானவர் அவர், மாற்று கருத்து கொண்டவர். அவருக்கு பெரிய புடிமானம்லாம் இல்லை இஸ்லாத்து மேல. ஆனா அவர் சொன்னாரு, 12 நூற்றாண்டு காலமாய் ஓர் எழுத்து கூட மாறாமல், எந்த மாற்றத்திற்கும் ஆளாகாமல் ஒரு நூல் அப்படியே இருக்கிறது என்றால் அது இந்த உலகில் திருக்குரானை தவிர வேறொரு நூல் கிடையாதுன்னு சொன்னார் அவர். மற்ற எல்லா நூலும் காலத்தால் மாறிடும், உள்ள சொருகிடுவாங்க, வேற பாட்டு வந்துடும், ஒரு பாட்டு விட்டு போயிடும், 4 வரி உருவிடுவாங்க, இப்படி எல்லாம் நடக்கும். ஆனா ஓர் எழுத்து கூட மாறாமல் ஒரு மாற்றத்திற்கும் ஆளாகாமல் இருக்கின்ற 15 நூற்றாண்டு காலமாக இருக்கிற ஒரே ஒரு நூல் திருக்குர்ஆன் சொன்னாரு. அப்ப இது இவ்வளவு வலுவாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய தூதராக இருக்கிற நபிகள் உலகம் முழுமைக்கும் பெற்ற அருளாளங்கிற பேர், அன்பாளங்கிற பேரு, நிர்வாகிங்கிற பேரு, மன்னங்கிற பேரு. இந்த நேரத்தில் எனக்கு இன்னொன்னு ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, நம்ம ரெவரண்ட் பாஸ்வர்த் சொன்னாரு, இந்த உலகத்தில் சீசராகவும் போப்பாகவும் இருந்த ஒரே மனிதன் நபிகள் தான். சீசர் மதத்தின் தலைவர் அல்ல, போப் நாட்டின் தலைவர் அல்ல. போப் மதத்தின் தலைவர், சீசர் நாட்டின் தலைவர். ஆனால் நபிகள் ஒருவர் தான் சீசராகவும் இருந்தார், போப்பாகவும் இருந்தார். சொல்லிட்டு அடுத்த வரி அவர் சொன்னாரு, அவரிடத்தில் நாடு இல்லை, ஆனால் அத்தனை அதிகாரம் இருந்தது.
அவரிடத்தில் எந்த துறைகளும் இல்லை, ஆனால் அவர் நினைத்ததுதான் நடந்தது, அவர் சொல்லியதுதான் நடந்ததுன்னாரு. நீங்க நினைச்சு பாருங்க, மக்கா மதீனா வெற்றிக்கு பிறகு பல லட்சம் சதுர மைல்கள் நபிகளின் காலடியில் இருந்தது. ஆனால் நபிகள் தன் கால் செருப்பை தைத்துக் கொண்டிருந்தார். பல லட்சம் மைல்கள் தன் காலடியில் இருக்கும் பொழுது தன்னுடைய உடைகளை தானே தைத்துக் கொண்டிருந்த ஒருத்தர், தன் செருப்புகளை தானே தைத்துக் கொண்டிருந்த ஒருத்தருடைய எளிமை தான் அவரை உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துச்சு. நபிகளை மறுத்த எல்லோரும், இஸ்லாத்தை மறுத்த எல்லோரும் மீண்டும் நபிகளிடமே வந்து நின்றதற்கான காரணம் என்ன? யூதர்களும் தூதை மறுத்தவர்களும் கூட நபிகளிடம் வந்து நின்றதற்கான காரணம் அவரிடம் எளிமையும் ஒழுக்கமும் உண்மையும். அதுதான் அவர்கிட்ட திருப்பி கொண்டு வந்தது. அவரை ஏன் ஒரு மாபெரும் புரட்சியாளர்னு சொல்றோம்? ஏன் மாபெரும் புரட்சியாளர் அப்படின்னா, எந்த நகரம் அவர்களை துரத்தியதோ இல்லையா, மக்கா வென்றாச்சு, வந்து நிற்கிறாங்க. வந்து நிற்கும் போது வெற்றி முழுக்க வெற்றி அவர்களிடத்தில் இருக்கிறது. எந்த நகரம் இவர்களை துரத்தியதோ, எந்த நகரம் இவர்களை அகதியாக்கியதோ, எந்த நகரம் அவரை நம்பி வந்தவர்களை ஓட ஓட விரட்டியதோ, எந்த நகரம் 200 மைல்களுக்கு அப்பால் போய் இருந்தாலும் வாழ விடாமல் வந்து செய்ததோ, அவர் அந்த நகரத்தின் வாசலில் இருந்து நிற்கிறார். அந்த நகரம் முழுமையும் இப்ப அவர் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும். அத்தனை அதிகாரம் ஒருத்தர்கிட்ட குவிந்திருந்தது. குவிந்திருக்கும் போது அவர் சொல்லுகிறார், இங்கிருக்கும் எல்லோரும் சுதந்திரமானவர்கள், எவரையும் தண்டிக்க நான் வரவில்லை, எல்லோரையும் மன்னிக்கிறோம்னார். எல்லா வாய்ப்பு இருக்கும்போது, எல்லா அதிகாரம் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை செலுத்தாமல் மனிதனை மனிதனாக நடத்துவதுதான் நபிகள் இந்த உலகத்துக்கு சொன்ன செய்தி. அந்த செய்தியால் தான் அவர் மாபெரும் புரட்சியாளராக நினைக்கப்படுகிறார். இத்தனை வருடம் கழித்து, இத்தனை ஆயிரம் வருடங்கள் கழித்து எல்லோரும் அவரை போற்றிக் கொண்டே இருப்பதற்கான காரணம் அவரிடம் இருந்த அந்த எளிமைதான். காந்தி கடைசி வரை நபிகளை கொண்டாடி கொண்டே இருந்தார். ஏன் நம்ம ஊர்ல நம்முடைய பேரறிஞர் அண்ணா பேசிய மீலாது நபி கூட்டத்தினுடைய எண்ணிக்கைக்கு அளவே இல்லை. அவர் ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுதெல்லாம் நபிகள் பெருமான் ஏன் இத்தனை கொண்டாடப்படுகிறார் என்பதற்கு ரொம்ப எளிய முறையில் அண்ணா சொல்லுவாரு, தான் கூறியவற்றை கேட்டவர்களுள் ஒருவனாக நின்றார் நபிகள் என்பர். தான் கூறியவற்றை கேட்டவனுள் ஒருவராக நின்றார் நபிகள் என்பர். எப்பொழுதும் தன்னை எவர் ஒருவர் மிக எளியவனாக காட்டிக் கொள்கிறாரோ, எவர் ஒருவன் மிக எளியவர்கள் பக்கத்தில் போய் நிற்கின்றானோ அவன் மிக வலிமையானவனாக, மிகப்பெரிய அரசனாக வந்து நிற்பான். அதுக்கு இத்தனை ஆண்டு காலமாக மாறாத ஒரு உதாரணம் அந்த உலகத்தில் இருக்கு அப்படின்னா அது நபிகள் பெருமான் தான். அந்த நபிகள் பெருமானின் பிறந்த நாளில் இதை போன்ற மத நல்லிணக்க கூட்டங்கள் இன்னும் பல நூறு தமிழ்நாடெங்கும் இஸ்லாமிய பெருமக்கள் மீண்டும் நடத்துவதை துவங்க வேண்டும். நடத்துவதை துவங்கினாதான் விக்ரம்ஜி மாதிரி ஒருத்தர் வந்து அல்லாஹ் அக்பர் சொல்றாருங்கிற வாய்ப்பு நம்ம எப்ப கிடைக்கும்? நம்ம கூட்டம் நடத்தினாதான் கிடைக்கும். நினைச்சு பாருங்க, விக்ரம்ஜி வந்து வாசல், வீட்டு வாசல் உட்காந்துட்டு அல்லாஹ் அக்பர் நல்லா இருக்குமா இல்லையா? அவர் மரப்பாலத்துக்கு வந்து சொல்லணும் அல்லாஹ் அக்பர்னு.
பதிலுக்கு விக்ரம்ஜி ஒரு கூட்டம் நடத்துவாரு, நம்ம கிளம்பி போகணும் இல்லையா? இது ரெண்டு பக்கமும் தானே. அப்ப நம்ம இடையில ஒரு காலகட்டத்துல இது குறைஞ்சிருச்சு. மீலாது நபி கூட்டம் நடத்துவதும் இஸ்லாமிய பெருமக்கள் சாலைகளில் கூட்டம் நடத்துவதும் அதற்கான துவக்கமாக இல்ல, மறு துவக்கமாக இதை போன்ற கூட்டங்கள் பெரிய அளவுல நாடு முழுவதும் நடத்தப்படணும். எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நடத்தப்படணும். நடத்தினா தான் நம்ம பாவப்பட்ட பாய்மார் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு இந்த போலீஸ்காரருக்கு தெரிஞ்ச மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கு தெரியும். அதனால தயவு செஞ்சு நடத்துங்க. நடத்துவதன் மூலமாக எல்லோரிடம் இணக்கம் தலை தோங்கட்டும். நன்றி, வணக்கம்.